பாமினி அரசு முதலாம் முகமது ஷா பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அலாவுதீன் ஹசன் வருவார், ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு. அதுக்கப்புறம் முதலாம் முகமது ஷா வருவார். இவரோட வருடம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு. ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டில் வந்து வாரங்கல் மீது போர் தொடுத்து கபாய நாயக்கர்களை வந்து தோற்கடிக்கிறார் தோற்கடிக்கிறார். அதுக்கு போர் இழப்பீட்டாக தான் மூன்று பகுதிகளை வந்து கைப்பற்றார். கோல்கொண்டா கோட்டை, பச்சை நில வணக்கங்களால் செய்யப்பட்ட சிம்மாசனம், பெரும் செல்வம் மூன்றுத்தையும் வந்து கைப்பற்றார் முதலாம் முகமது ஷா. நெக்ஸ்ட் வந்து விஜயநகர மன்னன் முதலாம் புக்கருடன் ரெண்டு போர்களை வந்து போர் புரிகிறார். பாமினி அரசிற்கு வலுவான அடித்தளம் அமைத்தவரே இவர் தான், முதலாம் முகமது ஷா தான். நிர்வாக முறை வந்து பிற்காலத்தில் மராட்டியர்களுக்கு முன்னுதாரணமாக இருந்தது. இவர் வந்து நல்லா ஆட்சி புரிகிறாரு. அதை பார்த்து தான் பிற்காலத்தில் மராட்டியர்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்க சொல்கிறாங்க. இந்த பாரசீக அரசிகளின் சிம்மாசனத்தை வந்து பார்த்திங்கன்னா பிளவேந்த பச்சை நீல வ பச்சை நீல வண்ண கற்கள் அமைக்கப்பட்டது என்று ஷானாமா வந்து ஷானாமா வந்து என்ன சொல்கிறாரு, பிரதோஷ் என்ற நூலை வந்து குறிப்பிடுறாரு. இந்த சிம்மாசனம் வந்து பச்சை நீல வண்ண கற்கள் வந்து யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த பிரதோஷ நூலை வந்து குறிப்பிடுறாரு. நெக்ஸ்ட்டு பாமினி சுல்தானின் கீழ் இருந்த கட்டிடக்கலை வந்து கோல்கொண்டா கோட்டை. இந்த கோல்கொண்டா கோட்டை வந்து ஹைதராபாத்தில் பதினோரு கிலோமீட்டர் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து உள்ளதுங்கிறாங்க. இதில் முணுமுணுக்கும் அரங்கம் உள்ளது. சவுண்டு இந்த சவுண்டு கேட்குங்கிறாங்க. கோட்டையின் மிக உயரமான இடம் வந்து பாலஹிஷார். இந்த கோ கோட்டையில் வந்து மிக உயரமான இடம் வந்து பாலஹிஷார். இந்த கோல்கொண்டா கோல்கொண்டா கோட்டை வந்து ராஜகிருஷ்ண தேவ் என்ற காகித அரசரால் வந்து கட்டப்பட்டது. இந்த ராஜகிருஷ்ண தேவ் வந்து ஒரு காகித அரசர், இவரால் கட்டப்பட்டது தான் கோல்கொண்டா கோட்டை. கேட்கலாம், சப்போஸ் யார் வந்து கட்டப்பட்டது கேட்கலாம். ராஜகிருஷ்ண தேவ் வந்து கட்டினார். இந்த முதலாம் முகமது ஷா ஆட்சி காலத்தில் பார்த்திங்கன்னா அதிக எண்ணிக்கையிலான அரேபியர்கள், துருக்கியர்கள், குறிப்பாக பாரசீகர்கள் வந்து தக்காணத்துலேருந்து தக்காணத்துலேருந்து வணிகம் வந்து வணிகம் புரிய வந்தனர். இது ஆட்சி காலத்தில் தான் அதிகமாக வந்து வணிகம் புரிய வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. வழிப்பறி கொள்ளைகளுக்கு எதிராக இவர் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்தார்.